வணக்கம் என் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஜெயராஜ். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா கோழி கட்டு சாவலுக்கு போட்டுருக்கிற செட்டு, கட்டு சாவல்லாம் வளர்த்துறதுக்காக போட்டிருக்கிற செட்டு. இது வந்து 150 ரூபாய்க்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா பிட்டு பிட்டாக கொடுக்குறோம் பார்த்தீங்களா. 150 ரூபாய்க்கு 3 அடி 4 அடி சீட்லாம் ஒட்டி கொடுக்குற சீட்டை வச்சு போட்ட செட்டு தான் இது. பாருங்கள், நல்ல முறையில் நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. நல்லா நீட்டான செட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு 50 கட்டு சாவல் வளர்த்துறாரு. இது நல்லா நீட்டாக நல்லா பக்குவமாக செட்டு போட்டு நல்லா நீட்டாக பயன்படுத்தியிருக்காங்க. இது கிலோ 150 ரூபாங்கிற முறையில் கொடுத்தது. இது வேறு எந்த சீட்டும் இல்லை, 120 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துருந்த சீட்டு தான். அதாவது வாங்குறவங்களுக்கு எந்த டேப்பில் ஒட்டணும், எப்படி ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாததுனால நாங்கள் 120 ரூபா சீட்டு வாங்குகிற கம்பெனியில் இந்த டேப் வாங்கி ஒவ்வொரு சீட்டும் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி நல்லா நீட்டான முறையில் அதை நல்லா நீட்டாக ஃபிட்டிங்காக ஒட்டி அதை 150 ரூபாய்க்கு நாங்கள் சேல் பண்ணுறோம். இந்த சீட்டு பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். 2 பேர் நின்று ரெண்டு பக்கமும் அந்த சீட்டு எண்டு டு எண்டு பிடிச்சி எவ்வளோ தான் நீங்கள் இழுத்தாலும் கிழியாது. சீட்டு நல்லா சூப்பராக நீட்டான சீட்டு தான், பக்குவமான சீட்டு, வாங்கி பயன்படுத்துங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே சேல் பண்ண மாதிரி 120 ரூபாய்க்கு 150, 100, 200 இந்த மாதிரி சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போல்லாம் எவ்வளோ சீட்டு வேணாலும் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. சீட்டு டிமாண்டு, இன்றைக்கி சீட்டு டிமாண்டுங்கிறதுனால 200 ரூபா சீட்டு இருக்குது நம்மக்கிட்ட, 150 ரூபா சீட்டு இருக்குது, 120 ரூபா சீட்டு இருக்குது, 180 ரூபா சீட்டும் இருக்குது. எல்லா சீட்டுமே இருக்குது. டிரான்ஸ்பரண்ட் சீட்டு இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அனைவரும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக 10 வருஷம் வரும். 0.4னாவே 10 வருஷம் வரும். விலையில் எந்த மாற்றமும் இல்லை. கன்ஃபார்மாக வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.